Sudha Kongara இயக்கத்துல சிவகார்த்திகேயன் நடிக்கக்கூடிய படத்துக்கு பராசக்தி அப்படின்னு பெயர் வைக்கப்பட்டிருக்கு. இந்த படம் சிவகார்த்திகேயனுக்கு இருபத்தி ஐந்தாவது படமா அமைஞ்சிருக்கு. அதே போல விஜய் ஆண்டனி நடிக்கக்கூடிய அவருடைய இருபத்தி ஐந்தாவது படத்துக்கும் தெலுங்குல பராசக்தி அப்படின்ற பேரு வைக்கப்பட்டிருக்கு. இதனால ரெண்டு பேருக்கும் யாருக்கு இந்த தலைப்பு கிடைக்கும் அப்படின்ற ஒரு குழப்பம் எழுந்திருக்கு. ஏவிஎம் நிறுவனமோ சிவகார்த்திகேயனுக்கு இந்த தலைப்பை வழங்கி இருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. சிவகார்த்திகேயன் அமரன் படத்துக்கு பிறகு சுதா கொங்கரா இயக்கத்துல நடிச்சிட்டு வராரு. இதுல அவரோட ravimohan, adharvaa, sreeleela உள்ளிட்டவங்களும் நடிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தையும் அந்த போராட்டத்துல துப்பாக்கி சூட்டுல உயிரிழந்த மாணவர்களுடைய வாழ்க்கையும் அடிப்படையா வச்சுதான் இந்த படம் உருவாகிட்டு இருக்கு. இந்த படத்துக்கு ஜி வி பிரகாஷ் இசையமைக்கிறாரு. அதே போல விஜய் ஆண்டனி நடிக்கக்கூடிய அவருடைய இருபத்தி ஐந்தாவது படத்துக்கு தமிழ்ல சக்தி திருமகன் பேர் இருந்தாலுமே கூட கன்னடம், தெலுங்கு, மலையாளம்னு மற்ற மொழிகள்ல பராசக்தி அப்படின்னு பெயர் வச்சிருக்காரு. இந்த தகவல் வெளியாகியதும் விஜய் ஆண்டனியை பலருமே சிவகார்த்திகேயனும் அவருடைய படக்குழுவையும் அதிர்ச்சியில் ஆழ்த்துறதுக்காக தான் விஜய் ஆண்டனி இந்த மாதிரி படம் பெயர் வச்சிருக்காரு அப்படின்னு பல தரப்பான கருத்துகள் பதிவாகிட்டு வருது. இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு வகையில இந்த சூழ்நிலையில பராசக்தி அப்படின்ற இந்த பேரை தாம் முன்னதாவே பதிவு செய்து விட்டதா விஜய் ஆண்டனி சமீபத்துல எக்ஸ் தளத்துல குறிப்பிட்டிருந்தாரு. சிவகார்த்திகேயன் நடிக்கக்கூடிய பராசக்தி படத்துடைய தயாரிப்பாளரும் விஜய் ஆண்டனியும் நேர்ல சந்திச்சிருக்காங்க. பிறகு சமரசம் செய்து கொண்டதாகவும் தெரிய வந்திருக்கு. இதுக்கிடையே பராசக்தின்ற பேரை சிவகார்த்திகேயன் நடிக்கக்கூடிய படத்துக்கு கொடுத்து விட்டதா ஏவிஎம் நிறுவனமும் அறிவிச்சிருந்தாங்க. ஆனா கலைஞர் கருணாநிதி வசனத்துல சிவாஜி கணேசன் நடிச்சிருக்கக்கூடிய பராசக்தி படத்தை தயாரித்த நேஷனல் பிக்சர்ஸ் இப்போ புது அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அந்த நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்துல கருணாநிதி வசனத்துல சிவாஜி அறிமுகமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான திரைப்படம் பராசக்தி. இந்த திரைப்படத்தை நேஷனல் பிக்சர்ஸ் சார்பில் பெருமாள் முதலியார் தான் தயாரிச்சிருக்காரு. ஏவிஎம் நிறுவனம் சில ஏரியாக்கள்ல இருக்கக்கூடிய விநியோக உரிமையை மட்டும்தான் வாங்கியிருக்காங்க. அந்த படத்துல சிவாஜியை ஹீரோவா நடிக்க வைக்க ஏவி மெய்யப்ப செட்டியார் ஆட்சேபனை தெரிவிச்சிருந்தாரு. ஆனா பெருமாள் தான் பிடிவாதமா சிவாஜியை ஹீரோவாக்க வேணும்னு சொல்லி நடிக்க வச்சிருக்காரு. ஆகையால தன்னுடைய இறுதி காலம் வரைக்குமே சிவாஜி ஒவ்வொரு பொங்கல் அன்னைக்குமே வேலூர் வந்து பெருமாளிடம் ஆசி பெற்று செல்வாருனும், அப்படி எங்கள் தாத்தாவோட பெருமை மிகு தயாரிப்பு தான் பராசக்தினும், பொன் விழா வைர விழாவெல்லாம் சந்திக்க இருக்கக்கூடிய இந்த படம் நூறு ஆண்டுகள் ஆனாலுமே கூட அதோடைய தாக்கத்தை என்னைக்குமே குறைக்காது. அந்த அளவுக்கு அந்த படத்துல கருணாநிதியோட கனல் தெரிக்கக்கூடிய வசனங்களும் சிவாஜியோட நடிப்பும் மக்களோட மனசுல எப்போதுமே நிலைத்திருக்கும். மேலும் இந்த படத்துக்கான வெள்ளி விழாவை காண இருக்கிறதால பராசக்தி படத்தை டிஜிட்டல் வடிவில மேம்படுத்தி அதை வெளியிட அவங்க திட்டமிட்டு இருக்கிறதாகவும் அதுக்கான பணிகளை செய்ய தொடங்கியாச்சு அப்படின்ற செய்தியை தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. இந்த தருணத்துல தங்களுடைய முழு உரிமையான பராசக்தி அப்படின்ற படத்துடைய பேரை வேற யாருமே தங்களுடைய திரைப்பட தலைப்பா அதை பயன்படுத்துறதை தவிர்த்திடணும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. இது போல சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.